10. Chilli chilli. Sir அன்றிரவு நன்றாக தூங்கவில்லை. 2-3 தடவை விழித்துக் கொண்டு, தாத்தா பொழுது விடிந்துடுத்தா என்று கேட்டாள். உமாவோ ராத்திரி தூங்கவில்லை என்று சொல்லலாம். வெகு நேரம் வரையில் குழந்தைக்கு என்னென்ன உடைகள் வாங்குவது, என்னென்ன ஆபரணங்கள் அணிவிப்பது, எந்த பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புறது, எப்படி எப்படியெல்லாம் வளர்ப்பது என்று யோசனையில் ஆழ்ந்திருந்தாள். இரவு சுமார் 2 மணிக்கு தூங்கியவள் அதிகாலையில் எழுந்திருந்து பொழுது விடிய இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கும் என்று ஜன்னல் அண்டை வந்து பார்த்தாள். சரி, வெள்ளி முளைத்து விட்டது. இன்னும் சற்று நேரத்துக்கெல்லாம் பொழுது விடிந்து வரும். சாருவை அழைத்து வர வண்டி அனுப்ப வேண்டும் என்று எண்ணினாள். சாருவை விட்டு இனிமேல் தன்னால் பிரிந்திருக்க முடியாது என்று உமா தீர்மானித்துக் கொண்டாள். அவளை இனிமேல் தன்னுடன் வைத்துக் கொண்டுதான் வளர்க்க வேண்டும். ஆனால் இந்த எண்ணம் எப்படி நிறைவேறும்? அப்பாவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடலாமா? அதை நினைத்தால் உமாவிற்கு பயமா இருந்தது. தன்னுடைய செய்கைகளை அவர் ஒப்புக்கொள்வாரா? பாவி பதிதை என்று நிகாரிக்க மாட்டாரா? எப்படியும் ஒன்று நிச்சயம், தான் யார் என்று தெரிந்தால் உடனே இனிமேலாவது புருஷனுடன் வாழ்ந்திரு என்றுதான் உபதேசிப்பார். முடியாது, முடியவே முடியாது. ஆகவே தான் யார் என்று அப்பாவிடம் தெரிவிக்கும் விஷயம் யோசித்துதான் செய்ய வேண்டும். பிறகு பார்த்து கொள்ளலாம். இப்போது குழந்தையை மட்டும் அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டும். இது எப்படி சாத்தியம்? குழந்தையை நம்மிடம் விட்டுவிட்டு சம்மதிப்பாரா? ஏன் மாட்டார்? அவருக்கு என்ன பாத்தியத்தை குழந்தையின் மேல்? 6 வருஷம் வளர்த்தார், குழந்தை அவருடையதாய் விடுமா? இந்த ஐஸ்வர்யத்தை எல்லாம் குழந்தைக்கு கொடுக்கிறேன், என்னோட இருக்கட்டும் என்று சொன்னால் வேண்டாம் என்று சொல்வதற்கு இவர் யார்? போதும் போதும், என்னை இவர் வளர்த்து பாழுங்கிணற்றில் தள்ளினாரே அது போதும். சாருவையும் வளர்த்து அப்படித்தானே செய்வார்? இந்த மாதிரியெல்லாம் எண்ணி எண்ணி அவள் உள்ளம் அலைந்து கொண்டிருந்தது. கடைசியாக பொழுது விடிந்தது. வண்டியும் சாவடி குப்பத்திற்கு போயிற்று. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் சம்பு சாஸ்திரியும் சாருவும் வசந்த விகாரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். உமா பங்களாவின் வாசலில் காத்திருந்து அவர்களை உள்ளே அழைத்து சென்றாள். பங்களா, தோட்டம் எல்லாவற்றையும் சுற்றி காட்டினாள். தோட்டத்தில் இருந்த புஷ்ப செடிகள் சாருவின் உள்ளத்தை கவர்ந்தன. அந்த செடிகளை விட்டு விட்டு வருவதற்கு சாருவுக்கே மரம் மரமில்லை. கடைசியாக பங்களாவின் டிராயிங் ரூமில் வந்து உட்கார்ந்தார்கள். சாஸ்திரி உபச்சாரமாக, பங்களாவும் தோட்டமும் ரொம்ப அழகா இருக்கு. மயன் மாளிகையில துரியோதனன் தரையை ஜலமென்றும் ஜலத்தை தரை என்றும் நினைச்சுண்டு திண்டாடினானே, அதே மாதிரி நானும் திண்டாடி போனேன் என்றார். உமா, ஆமாம் சாஸ்திரிகளே, இவ்வளவு பெரிய பங்களாவில் தான் ஒண்டிக்காரியா தனியா இருக்கேன். எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாத்துக்கோங்க.
என்றாள். அதற்கு சாஸ்திரி, உலகமே இப்படிதாமா இருக்கு. சில பேர் இருக்க இடமில்லாம திண்டாடுறா, சில பேர் இருக்கிற இடத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாம திண்டாடுறா என்றார். உமாவுக்கு சிரிப்பு வந்தது. அப்பாவினுடைய சுபாவம் பழையபடியேதான் இருக்கிறதென்று எண்ணிக்கொண்டாள். தீண்டத்தகாதவர்களுக்கு மாட்டு கொட்டிகையில் தங்க இடம் கொடுத்துவிட்டு அப்புறம் திண்டாடினவர் யார்? சரி, நீங்க சொல்றது ரொம்ப வாஸ்தவம். இந்த காலத்துல வீட்டு வாசல் வச்சிட்டு இருக்கவா பாடுதான் ரொம்ப திட்டாட்டமா இருக்கு. அதனாலதான் உங்களை ஒரு ஒத்தாசை கேட்கலாம் நினைக்கிறேன். ஆனா நீங்க இஷ்டப்பட்டாதான். என்கிட்டயா ஒத்தாசையா? நான் என்னமா உங்களுக்கு ஒத்தாசை செய்ய போறேன்? உங்களால முடியிற காரியம்தான் அது. செய்தேன்னா உங்களை என்னைக்கும் மறக்க மாட்டேன். என்னால முடியிற காரியமா இருந்தா கட்டாயம் செய்யறேன். வேற வேற ஒன்றும் இல்லை. யாராவது ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை. சாருவை பார்த்ததிலிருந்து அந்த ஆசை ரொம்ப அதிகமா இருக்கு. சாருவுக்கும் அம்மா இல்லைங்கிறேள், எனக்கும் குழந்தை இல்லை. ஒருவேளை நீங்கள் அம்மாள் பராசக்தின்னு சொல்றீங்களே, அந்த அம்பாள் தான் இப்படி இங்க கொண்டு வந்து விட்டுருக்காள்னு கூட தோன்றுது. நீங்க சம்மதிச்சா குழந்தைய நானே வச்சுண்டு வளர்க்கிறேனே, என்ன சொல்றேன்? சாஸ்திரி சம்பித்து போனார். அவர் இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை எதிர்பார்க்கவில்லை. அதை மறுத்து சொல்லவும் அவருக்கு தைரியம் வரவில்லை. உமா அம்பாள் பராசக்தி என்று சொன்னதும் அவருக்கு வேறொரு ஞாபகம் வந்தது. சாரு ஒரு நாள், பராசக்தி நல்ல அம்மாவா, எனக்கு ஒரு அம்மா கொடுக்க கூடாதா என்று பிரார்த்தனித்தாளே, ஒருவேளை பராசக்தி தான் குழந்தையின் பிரார்த்தனையை இந்த மாதிரி நிறைவேற்றுகிறாளோ? ஆனாலும் முன்பின் தெரியாத பம்பாய்க்காரியிடம் சாருவை விட்டுவிட்டு போவதா? ச்ச, அது எப்படி முடியும்? என்ன சாஸ்திரிகளே, மௌனமாயிருக்கேளே, உங்களுக்கு சம்மதம்தானே என்றாள் உமா. சாஸ்திரி தயக்கத்துடன், குழந்தையையே கேட்டு பாருங்க அம்மா, அவளுக்கு இஷ்டமானா எனக்கு ஒன்னும் ஆப்ஷனை இல்லை என்றார். சாரு அப்போது சற்று தூரத்தில் சில்லியுடன் விளையாடி கொண்டிருந்தாள். சில்லி தன் முழங்கால்களை தூக்கி தலையை அண்ணாந்து பார்த்து கொண்டு சாருவின் மேல் ஏறுவதற்கு முயன்று கொண்டிருந்தது. சாரு களீர் என்று சிரித்தாள். பாருங்கோ, இதற்குள்ளே சில்லியோட எவ்வளவு சிநேகமா போயிட்டா குழந்தை. சாரு, இங்க வாமா என்றாள் உமா. சாரு அருகில் வந்ததும் அவளை எடுத்து அணைத்து கொண்டு, சாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். ஓ எஸ் என்றாள் சாரு. இந்த பங்களாவையும் தோட்டத்தையும் பிடிச்சிருக்கா?
ஓ, பேஷா பிடிச்சிருக்கு. சில்லிய சில்லிய ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படின்னா நீ இந்த ஆத்துல என்னோட இருந்துட. உனக்கு அம்மா இல்லைன்னு தாத்தா சொல்றார். நான் உனக்கு அம்மாவா இருக்கேன். சில்லியோட விளையாண்டுட்டு ஜோரா இருக்கலாம் என்றாள் உமா. குழந்தை பாவம் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் தாத்தாவின் முகத்தை பார்த்தாள். அந்த பார்வையில் குழந்தையின் உள்ளத்தை இறந்ததை சாஸ்திரி தெரிந்து கொண்டார். அவருக்கு அவள் இங்கேதான் இருக்க பிரியம், அதனால் சொல்வதற்கு தயங்குகிறாள் என்று எண்ணினார். நீங்க சொன்னா குழந்தை இருந்துடுவேள் சாஸ்திரிகளே என்றாள் உமா. சாஸ்திரி கண்ணில் நீர் ததும்பிய கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு, அதுக்கென்ன, குழந்தை இருக்கணும்னு பிரியப்பட்டா இருக்கட்டும் என்றார். தாத்தா சரி என்கிறார். உனக்கு சம்மதம் தானே சாரு? அப்புறம் தாத்தாவை பார்க்கவே முடியாதுன்று நினைச்சுக்காத. தாத்தாவுக்கு எப்பப்ப இஷ்டமோ அப்போவெல்லாம் வந்து உன்னை பார்த்துட்டு போகலாம் என்றாள் உமா. சாரு அப்படின்னா சரி என்று சொல்லிவிட்டு சிலி சிலி என்று கூப்பிட்டு கொண்டு ஓடினாள். அன்று மாலை சம்பு சாஸ்திரி தன்னுடைய குடிசையில் அம்பிகையின் விக்கிரகத்திற்கு முன்னால் கை கூப்பிக் கொண்டு நின்றார். அம்பிகை எதிரில் இருப்பதாகவே பாவித்து அவர் பேசும் வழக்கத்தை இன்று போல் என்றும் பேசினார். அம்மா, இவ்வளவு கடும் சோதனையா? இந்த உலகத்துல நான் யார் யார் மேல அதிகம் பாசற வைக்கிறேனோ அவ்வளவு பேரை இழந்து விட வேணுமா? மீனா, சாவித்ரி, கடைசியில குழந்தை சாரு. தாயே, இனி என்னால பொறுக்க முடியாது என்று கூறிவிட்டு வெம்மினார். ஒரு நிமிஷத்திற்கெல்லாம் அவருடைய முகம் சிறிது பிரகாசம் அடைந்தது. இது என்ன பைத்தியம்? தாயே, நீ கொடுத்தா நீ எடுத்துக்கொண்டாய், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அந்த குழந்தைக்கு வருகிற பாக்கியத்தை தடுப்பதற்கு நான் யார்? இப்படி சொன்னபோது அவருக்கு மறுபடியும் துக்கம் பொங்கிக் கொண்டு வந்தது. கண்ணில் தாரை தாரையாக ஜலம் பெருகி வழிந்தது. அந்த சமயத்தில் வீதியில் கொஞ்ச தூரத்தில் சிலர் பஜனை செய்து கொண்டு வரும் சப்தம் கேட்டது. அது தேசிய பஜனை. தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர் என்று தொண்டர்கள் பாடிக்கொண்டே வந்தார்கள். இதை கேட்ட சம்பு சாஸ்திரிக்கு ரோமம் சிலிர்த்தது. வாசற்பக்கம் சென்று அந்த பஜனை கோஷ்டி மறையும் வரையில் கேட்டுக்கொண்டு நின்றார். திரும்பி அம்பிகையின் விக்கிரகத்திற்கு முன்னால் வந்து, அம்பிகை, இதுவா உன் ஆக்கினை? இந்த துர்பலமான சரீரத்தை தேச சேவையில் ஈடுபட சொல்கிறாயோ? உன் கருணையே கருணை என்று சொல்லி நமஸ்கரித்தார்.